ஏய்.
ஆஹா, இவியலா பூச்சி நம்ம மிதிச்சு தள்ளதை பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி சமாளிப்போம். ஹா, என்னங்க ஆச்சு? காலங்காத்தாலே கத்திக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ சத்தியம்மா, என்னமாச்சு? ஆ, இவிய கோவம் வேற இன்னும் குறையல போலயே. சரி அழுவையை போட்டுற வேண்டியதான். சத்தியம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு? இவங்க நடிப்புக்கு இவங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும்ப்பா.
ஏய், எதுக்குடி சத்யாவை மிதிச்சு தள்ளுன?
நானாங்க மிதிச்சு தள்ளேன். தூக்கத்துல ஏதாவது மிதிச்சிருப்பேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
சரிடி விடு விடு, வேணும்னா பண்ண, தூக்கத்தில் தானே மிதிச்ச. எந்திரி எந்திரி. சத்தியம்மா, உளுந்தது எதுவும் வலிக்குதாம்மா?
இல்லப்பா வலிக்கல.
சரிம்மா, நீ போம்மா.
சரிப்பா.
சத்தியம்மா, இங்கே வாமா.
அந்த வர்றேன்ப்பா. ஆ என்னப்பா?
அப்படியே விழுந்தது எதுவும் வலிக்குதாம்மா?
இல்லப்பா வலிக்கல.
சரிம்மா, நீ போ.
ஆ. அப்புறம் எங்க?
ஆ, என்னடி?
சத்யா இருக்காளங்க. உங்களை பத்தி எதுக்கு பேசுறாங்க? சரி கேப்போம். பாப்பாவை எதுக்கு எடுத்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாவம் அந்த பிஞ்சு குழந்தைய போட்டு பாடா படுத்துறாங்க. பாவம் அந்த பிஞ்சு மூஞ்ச பாருங்க, எப்படி வீங்கி போயிருக்கு நீங்களே பாருங்க. இதெல்லாம் அவ கீழே விழுந்து கீறின காயம் கிடையாது, அவ அடிச்சு இப்படி காயமா இருக்கு.
ஆனால் சத்யா இப்படிலாம் பண்ண மாட்டாளேடி.
நான் சொன்னா எப்படி நீங்க நம்புவீங்க?
சரிடி விடு, அடிச்சுக்கிறாது, சத்யாட்டே கேட்போம்.
அவள்கிட்ட கேட்டா பெரிய ஞானி மாதிரி உண்மையில கக்குவா.
சத்தியாம்மா, இங்கே வாமா.
என்னப்பா சொல்லுங்க.
பாப்பாவை அடிச்சியாம்மா?
ஏய் சொன்ன காலு கையெல்லாம் வெட்டி முறிச்சு போடுவேன்.
நீ சொல்லுமா.
ஏய் சொல்லாத. ஏய் ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. இல்லப்பா நான் இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது. ஏய் நான் சொல்ல சொல்ல கேட்காம ஏதாவது சொல்லி வச்ச அவ்வளோதான் பார்த்துக்க. சரி இவர் வேற சும்மா சும்மா திரும்புறாரு, எரிச்சலா வராப்புல. இந்த குடும்பத்துக்கெல்லாம் வந்து வாக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
அப்புறம் ஏம்மா பாப்பா மூஞ்சி வீங்கிருக்கு?
அது வந்துப்பா. ஏய் இதை மட்டும் சொன்ன அவ்வளோதான் பார்த்துக்க.
அப்பா, அது வந்து ரோஸ் பவுடருப்பா.
அப்படின்னா என்னம்மா?
அது வந்து மேக்கப்பா.
என்னது மேக்கப்பா? மேக்கப்பு போட்டுட்டாடி வீங்கிருக்கு வீங்கிருக்குன்னு சொன்ன.
இல்லைங்க, அது மேக்கப்லாம் இல்லை, இவ அடிச்சு வீங்கினது தான் அது. அப்பா, வேணும்னா நீங்களே தொட்டு பாருங்கப்பா. சித்தி சித்தி கில்லாதீங்க சித்தி, வலிக்குது வலிக்குது. ஏய் அலறாத, அவ்வளோதான் பார்த்துக்க. எதுக்குடி உங்க அப்பாட்ட சொல்ல வேணாம்னு சொல்லியும் சொன்னேன். சித்தி அது வந்து.
ஏய் இது என்னடி ரோஸ் கலர்ல?
ஏங்க அது வந்து.
ஏய் இப்போ சொல்ல போறியா இல்லையாடி?
அப்பா நான் சொல்றேன். எல்லாத்துலயும் இந்த மூக்க நுழைப்பா. இவளை இப்ப அடிக்க கூட முடியல, இவர் வேற பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஆ நீ சொல்லுமா.
இது அம்மா போட்டு விட்ட மேக்கப்பா. சரி, ஒரு கிறுக்கியை பெற்று வச்சுக்கிட்டு அவ அம்மா கறி போய் சேர்ந்துட்டா நிம்மதியா. இப்போ நம்மளெல்லாம் வந்து பாடா படுத்தி எடுக்கிறா.
ஏய் மேக்கப் போட்டுட்டு எதுக்குடி வீங்கி இருக்குன்னு சொன்ன?
ஏங்க அது வந்து வீக்கம் எப்பயோ சரியா போச்சுங்க.
இப்போயோ சரியா போன வீக்கத்துக்கு இப்போயோ அப்படி சொல்லிக்கிட்டு இருப்ப? உனக்கு இருக்குடி இன்னைக்கு.
ஆ அம்மா வலிக்குதே. ஏ பேஜில் போறவன் ஏன் இந்த இப்படி என்னை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறானோ தெரியலையே. ஏ கிறுக்கா, இது என் முடி இப்படி இழுக்காதியே. பாப்பா அம்மா விட்டுருங்கப்பா.
இருமா, இவளுக்கு இன்னைக்கு இருக்கு. எப்போ பார்த்தாலும் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. அம்மா என் மண்டை.
சரி, இப்போ ஒரு ஆக்டிங்கை போட்டாதான் நம்மளை வீட்டை விட்டு அனுப்பாம இருப்பார் இவர். எங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, இனிமே இவளை நான் கொடுமைப்படுத்த மாட்டேன், பொய்யும் சொல்ல மாட்டேங்க, நான் தெரிஞ்சிட்டேங்க.
சரிம்மா விடு விடு, நீ தான் திருந்திட்டேன்னு சொல்றியல்ல. சரி நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்கங்க. ஏய் நில்றி. ஆ என்ன சித்தி சொல்லுங்க. சொல்லணுமா சொல்லணும், இரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே போட்டு கொடுப்ப. எம்மா மண்டை வலிக்குது, ஏன் சித்தி இப்பெல்லாம் போட்டு அடிக்கிறீங்க? சொன்னதை சொல்லிவிட்டு ஏன் சித்தி அடிக்கிறீங்க நான் கேட்குறேன். நான் தான் அப்பவே சொல்றேன்ல, கேட்டு தொலைய வேண்டியதானே. ஏய் இனிமேல் இங்கே நடக்கிறது எதையாவது உங்க அப்பாட்ட சொன்ன அவ்வளோதான் பார்த்துக்க. அம்மா உடம்புலாம் வலிக்குது, ஏன் தான் இப்படிலாம் பண்றாங்கன்னே தெரியலையா அம்மா.
அக்கா.
ஆ சொல்லுப்பா, என்னப்பா வேணும்?
அக்கா பைப்பில் தண்ணி வருதான், போய் பிடிப்பீங்களா?
ஆ சரிப்பா பிடிக்கிறேன். ஏய் இங்கே வாடி. ஆ சொல்லுங்க சித்தி. ஏய் பைப்பில் தண்ணி வருதான், போய் பிடிச்சி வைடி படி. சித்தி உடம்புலாம் வலிக்குது சித்தி. உடம்பு வலிக்குதா? உன்னை யாரடி என்னை சொல்லி கொடுக்க சொன்னது? அதனால தானே போட்டு அடித்தேன். சித்தி ஆனால் ரொம்ப உடம்பு வலிக்குது சித்தி. என்ன எப்பயாவது போவியா மாட்டியா? சரி சித்தி, நானே போய் பிடிச்சி வைக்கிறேன்.
வேற யாரோட குடம்னு தெரியல. சரி, யாரும் இல்லைல்ல, நம்ம தள்ளி வச்சுட்டு தண்ணியை பிடிப்போம்.
அம்மா, நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்களுக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? குடத்தை பிடிச்சி தள்ளுறீங்க.
ஏய், உன்னை தாயில்லா பிள்ளைன்னு விட்றேன், இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்க.
என்ன நீங்க விட்ட ஓரா தான் பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், என்னடி உனக்கு வேணும்? சும்மா சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்க. என் குடத்தை எடுத்துட்டு ஏன்டி உன் குடத்தை வச்ச?
அதை பொறுமையா சொல்ல வேண்டியதானே, எதுக்கு என் குடத்தை உதச்சி தள்ளுனீங்க?
அம்மா இல்லாத பொண்ணுன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வெளுத்து எடுத்துருவேன் பார்த்துக்கோ.
என்ன நீங்க வந்ததுல இருந்து அம்மா இல்லாத பொண்ணு அம்மா இல்லாத பொண்ணுங்கிறீங்க? எனக்குலாம் அம்மா இருக்கு.
எவடி உனக்கு அம்மா? அவ சித்திடி உனக்கு.
சித்தியா?
ஆமாண்டி, அவ உனக்கு சித்தி தாண்டி.
அவங்க யாராவோ இருந்துட்டு போட்டோம், குடத்தை ஏன் இப்போ உதைச்சிங்க? இப்போ நான் அம்மா கேட்டா என்ன சொல்றது?
பக்கத்து வீட்டு நிர்மலா குடத்தை உடைச்சிட்டான்னு சொல்றீ பாடி.
எவ்வளோ தைரியம் உங்களுக்கு! இருங்க, உங்களுக்கு இருக்கு.
ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம், ஏன் குடத்தை எதுக்கடி உதைச்ச?
என் குடத்தை ஏன் நீங்க உதைச்சிங்க?
என்னடி ஓவரா சீனை போட்டுக்கிட்டு இருக்க? போடி எங்கிட்டு.
ஹாய் அம்மா.
அவ்வளோதான் பார்த்துக்க, மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சி விடுவேன்.
என்னையவா மிதிக்கிறீங்க? இருங்க, உங்களுக்கு இருக்கு. எங்க அம்மாட்ட போய் நான் சொல்லி கொடுக்குறேன். அம்மா. அம்மாவா? நான் தான் உன்னை அம்மான்னு கூப்பிட வேணாம்னு சொன்னேன்டி. அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறதுல என்னம்மா தப்பு இருக்கு? ஏய், உன்னை தண்ணி தானே பிடிச்சி வைக்க சொன்னேன், பிடிச்சி வச்சியாடி? அம்மா குடத்தை உடைச்சிட்டாங்க. எவடி குடத்தை உடைச்சது? பக்கத்து வீட்டு நிர்மலா அக்கா தாம்மா உடைச்சாங்க. நிர்மலாவா உடைச்சா? இரு, அவளுக்கு இருக்கு. அப்புறம் இனிமே அம்மான்னு கூப்பிடுறதெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கு மரியாதையா சித்தின்னு கூப்பிடு. அம்மாவை அம்மான்னு தானம்மா கூப்பிடணும். எவடி உனக்கு அம்மா? உன் அம்மாலாம் போய் சேர்ந்துட்டா. அவ நீ பிறக்கும் போது செத்துட்டாடி. அம்மா, நீங்க பொய் சொல்லாதீங்க, நீங்க தான் எனக்கு அம்மா. வேணும்னா இங்க வாடி. இதான் உன் அம்மாவோட போட்டோ. புடி. இனிமே அம்மான்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்கிறாத, சரியா?
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண் எந்தன் மேலே பட்டால் துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிடவே.
விக்கல்ல வருது. சித்தி, சித்தி. என்னடி வேணும் உனக்கு? சித்தி, தண்ணி தவிக்குது சித்தி. தண்ணி தவிக்குதா? இங்க வா. இந்தா, இந்த தண்ணி குடி. சித்தி, இந்த தண்ணி எப்படி சித்தி குடிக்க முடியும்? குடிக்கிறியா இல்லையா? இல்லைன்னா தண்ணியெல்லாம் தர முடியாது. வாந்தியா வருது, இந்த தண்ணியை குடிக்கவே முடியல. ஏன் தான் இப்பெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல சித்தி. ஏய் நிர்மலா, இங்க வாடி.
ஏ என்னடி, என் வீட்டுக்கே வந்து என்னைய டீ போட்டு கூப்பிடுற?
ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டு குடத்தையே உடைச்சிருப்ப.
அப்படிதாண்டி உடப்பேன். என்னடி பண்ணுவ?
இப்படிதான் உடைப்பேன் நான். உடப்ப உடப்ப உன் பல்லையே உடச்சிப்பிடுவேன்.
பல்ல உடப்பியா? செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்க.
யார் செருப்பு பீதுன்னு பார்த்துருவோம். இனிமேல் என் வீட்டு பொருளில் கையை வச்ச கையை காலை முறிச்சு விட்டுருவேன் பார்த்துக்க.